ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வந்து rohit sharma வந்து செய்யலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்திய அணியை வந்து யாராலையுமே வந்து காப்பாற்ற முடியாது. ரீசெண்ட் டைமாகவே டெஸ்ட் cricket ஐ T20 மாதிரி ODI மாதிரி ஆடுறது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு ட்ரெண்டு மாதிரி வந்து ஆயிருச்சு. இங்கிலாந்து வீரர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம இந்திய வீரரான rohit sharmaவும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டைலை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராரு. ரோஹித், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே அதிரடி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் இது வந்து எல்லா காலங்கள்லையும் எல்லா பீச்லையும் எல்லா அணிக்கு எதிராகவும் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இதே மிஸ்டேக்கை திரும்ப rohit sharma வந்து செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து படுதோல்வி உறுதி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர் வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. இப்போ இன்னும் rohit sharma வந்து அணியில் வந்து இணையல. rohit sharmaவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை வந்து பிறந்துருச்சு. அநேகமாக வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா rohit sharma அணியில் இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடியே வந்து virat kohli, KL ராகுல், சர்ஃப்ராஸ் கான் இவங்களுக்கெல்லாம் வந்து சின்னதாக காயம் வந்து ஏற்பட்டிருக்கு ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து ஓப்பனர் யார் அப்படிங்கிறது வந்து முடிவாகல. முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து விளையாண்டாலும் விளையாடலைனாலும் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக அணியில் வந்து rohit sharma வந்து இணைஞ்சிருவார். ரோஹிட்டோட சமீபத்திய ஃபார்ம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா இந்திய மண்ணில் நடந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான ரெண்டு டெஸ்ட் போட்டியிலுமே rohit sharma ரொம்ப ரொம்ப ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாரு. ரெண்டு டெஸ்ட் போட்டியிலையும் சேர்த்து 42 ரன்கள் மட்டும்தான் rohit sharma வந்து அடிச்சிருந்தாரு. சரி, அடுத்து நடந்த நியூசிலாந்து தொடர்லையாச்சும் ஃபார்முக்கு வருவார் அப்படின்னு பார்த்தா 3 டெஸ்ட் மேட்சில் சேர்த்து 91 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருந்தாரு. ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் rohit sharma வந்து அடிச்சார். அப்போ வந்து கடைசியாக 5 டெஸ்ட் மேட்ச் 10 இன்னிங்ஸில் rohit sharma வந்து ஆடி இருக்காரு. ஒட்டுமொத்தமாகவே 133 ரன்கள் மட்டும்தான் வந்து rohit sharma வந்து அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஆஸ்திரேலிய தொடரில் ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து நம்ம வந்து ஆட போகிறோம். அதுவும் வந்து இந்தியாவில் இருக்க பிச்சர்ஸ் எல்லாமே பேட்டிங்க்கு ஃபேவரான பிச்சர்ஸ். பட் ஆஸ்திரேலியா பிச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப அது முழுக்க முழுக்க பவுலருக்கு வந்து ஃபேவராக வந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் rohit sharma இந்த ஒரு தப்பை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு கவாஸ்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஸ்திரேலிய மண்ணை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு 15 ஓவர் வரைக்கும் தான் பிச்சு வந்து முழுக்க முழுக்க வேகத்துக்கு வந்து சாதகமாக வந்திருக்கும். அந்த சமயத்தில் rohit sharma வந்து அவருடைய காலை வந்து சிறப்பாக வந்து நகர்த்தி தடுப்பாட்டம் பண்ணாலே வந்து போதும். ஏன்னா வந்து மிச்சல் ஸ்டார்க்லாம் வந்து சரியான லைனு லென்த்தில் வந்து பால் போடுவார். rohit sharmaவை போல்டாக்க அவர் வந்து ட்ரை பண்ணுவார். இல்லைனா வந்து LBW ஆக்க அவர் வந்து ட்ரை பண்ணுவார். அதற்கு வந்து rohit sharma வந்து வாய்ப்பு கொடுக்கவே கூடாது. rohit sharma வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்க பெரிய தப்பு என்னன்னா ஆரம்பத்திலே பெரிய ஷாட் அடிக்க வந்து ட்ரை பண்ணுவார். அந்த மாதிரி ஸ்டார்க் வந்து ஷார்ட் பால் போட்டார் அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் rohit sharma வந்து பெரிய ஷாட்டுக்கு வந்து போகவே கூடாது. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா ரோஹித் மாதிரி ஒரு பிளேயர் வந்து ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஒரு 3லேருந்து 5 ஓவர் வரைக்கும் தாக்கு பிடிச்சி ஆடிட்டார் அப்படின்னாலே அவர் வந்து பெரிய ஸ்கோர் அடிப்பார். ஏன் செஞ்சுரி கூட வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். பட் ஆனால் அதற்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ஆஸ்திரேலிய வீரர்கள் தொடர்ந்து வந்து அட்டாக் வந்து பண்ணுவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை rohit sharma மனசுலேயே வச்சுக்கணும். ஒரு 5லேருந்து 10 ஓவர் வரைக்கும் பெரிய ஷாட்டுக்கு போகாமல் நல்ல பால் வந்தால் மட்டும் வந்து ஆடணும். இல்லைனா காலை வந்து நகர்த்தி தடுப்பாட்டத்தில் தான் வந்து ஈடுபடணுமே தவிர அவங்க வந்து ஆசை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷாட்டுக்கு வந்து ட்ரை பண்ணுறதோ இல்லை எடுத்த முதல் பந்துலேருந்தே 4 6ன்னு அடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் rohit sharma வந்து திரும்ப வந்து பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலிய மண்ணில் அது வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. இந்தியா வந்து படுதோல்வி அடைகிறது வந்து உறுதி. அதனால வந்து கவனமாக ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. நன்றி.